வாங்க வாங்க, என்ன வேணும்?
தம்பி, எப்படி பாக்குற? உன்னை கல்யாணத்துல பார்த்தது.
அப்படிங்களா? வாங்க வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்பா. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ரொம்ப சந்தோஷமா. இப்போ என்னம்மா வேணும்?
தம்பி, நான் கூட உன் கல்யாணத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டேன்பா.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க கடை வச்சுக்கிறது கேள்விப்பட்டேன்பா, அதனால எதனா வாங்கலான்ட்டு வந்தேன்.
சரிம்மா, என்ன வேணும் சொல்லுங்க.
என் காதுக்கு அழகா ஒரு கம்பளம் எடுத்து கொடுப்பா.
எனக்கு கூட கைத்துக்கு ஒரு சைன் எடுத்து கொடுப்பா.
இதை தரேங்க.
விடு, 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 விடு.
இந்தாங்கம்மா, பாருங்கம்மா.
தம்பி, இந்த மாதிரி டிசைன் தான் எல்லா கடையிலும் தேடணும், ஒரு கடையில கூட கிடைக்கல.
பாருங்க பாருங்கம்மா. இந்தாங்கம்மா, நீ செயின் பாருங்கம்மா.
ஏய், இது பாருடி, சைன் எல்லாம் சூப்பரா இருக்குது, கம்மி விலையாண்டி.
எங்க கடையில பொருளும் தரமா இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும்.
தம்பி, அந்த கம்மல் டிசைன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, எடு பார்க்கலாம்.
இதே எடுக்கிறேம்மா.
தம்பி, இந்த கம்மலை எடுத்துக்கிறேன். இது எவ்வளவுப்பா விலை?
200 ரூபாம்மா.
200 ரூபாவா? சரி. காசு எடுத்துன்னு வராது வந்துட்டு. தம்பி, காசு எடுத்துன்னு வராது, வீட்டுல வச்சுட்டு வந்துட்டுக்கிறேன். இது எடுத்து வை, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
பரவாயில்லம்மா, என் கல்யாணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுறீங்க, வந்து கூட காசு கொடுங்க.
ஏப்பா, நானும் கூட சைன் அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன்ப்பா.
நீங்களும் என் கல்யாணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எடுத்துட்டு போங்க, வந்து கூட காசு கொடுங்கம்மா.
பாத்தாடி, தம்பிக்கு எவ்வளவு நல்ல மனுஷன்.
ஆமாண்டி.
போயிட்டு வரேன் தம்பி.
நானும் போயிட்டு வரேன் தம்பி.
பார்த்து போயிட்டு வாங்கம்மா.